Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஜீரண கோளாறு, தொண்டை கரகரப்புக்கு அருமையான சூப்பரான ஒரு மிட்டாய் பார்க்கலாம் வாங்க. இந்த மிட்டாய் வந்து நீங்கள் ஒன்று சாப்பிட்டாலே போதும், கடைக்கே போய் வாங்க வேண்டியதில்லை, நம்ம வீட்லேயே எளிமையாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையோ கிளிக் பண்ணிடுங்க. ரெண்டு மீடியம் சைஸ் இஞ்சி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் தோலை வந்து நம்ம நீக்கி எடுத்துடலாங்க. பாருங்கள், இது போல் ரெண்டையும் நான் நீக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம காய் துருவுற துருவி எடுத்துகிட்டு சின்ன துருவியோ அல்லது பெரிய துருவிலையோ வச்சு நீங்கள் துருவிடலாம். சின்ன துருவியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதனால் பெரிய துருவியில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. ரெண்டு இஞ்சி இது போல் துருவிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு துருவருக்கு சிரமமாக இருந்ததுன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அடித்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இஞ்சியை நல்லா துருவிட்டு நம்ம ஃபில்டர் வடிகட்டி இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இஞ்சி சாறு வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிரும். இல்லை அப்படின்னா இன்னொரு ஐடியா பாருங்கள், இந்த லெமன் புளிகிற மிஷின் இருக்குது இல்லைங்களா, இதில் வச்சுட்டு நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு லெமன் சாறு போலயே இஞ்சி சாறு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், நான் எல்லாமே புளிஞ்சு எடுத்துட்டேன். நமக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூனுக்கு கிட்டத்தட்ட இஞ்சி சாறு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாய் வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அதை வந்து இப்போ கடாயில் சேர்த்துருவோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். தண்ணி எதுவும் நீங்கள் சேர்த்துடக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிட்டத்தட்ட ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக ச நம்ம போட்ட சர்க்கரை வந்து லைட்டாக கரைஞ்சி வருது. இப்போ நல்லாவே கரைஞ்சி வருதுன்னு பாருங்கள். இது நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு மெல்ட் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்துன சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வருது. அதாவது நம்ம கேரமல் செய்வோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கலைஞ்சு நல்லா மெல்ட் ஆகி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். நான் கரண்டியால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கணும். நம்ம விசேஷங்களுக்கு போகும்போது இல்லை ஆயில் ஃபுட்டு அதிகமாக எடுக்கும்போது அஜீரண கோளாறுலாம் ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம ஓடி போய் வந்து கடையில் மருந்து மாத்திரை வாங்க வேண்டியதில்லை. டைம் கிடைக்கல, இது போல் நீங்கள் மிட்டாய் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மிட்டாய் சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச இஞ்சி சாறை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அடுப்பை வந்து கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக பாகு வந்து கெட்டியாயிரும். பாருங்கள், இஞ்சி சாறை சேர்த்ததையுமே எவ்வளோ கெட்டிப்பட்டு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லெமன் ஜூஸ் வந்து ஒரு மூணு ட்ராப்ஸ் சேர்த்திக்கலாம். நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு சேர்த்துறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு ட்ராப்ஸ் சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுவோம்.
லெமன் ஜூஸ் சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மிட்டாய் வந்து நல்லா இலகின பதம் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் இந்த மிட்டாய் வந்து நல்லா நம்மளுக்கு பதமாக கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சி வருது. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்லாவே மிட்டாய் வந்து நல்லா கலந்து ரெடியாகி வருது. இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிட்டாய் ஊற்றுறதுக்கு தட்டில் வந்து நம்ம ஆயிலோ நெய்யோ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது போல் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ பாருங்கள், மிட்டாய் வந்து நல்லா பதமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிறேன். தேன், சுத்தமான தேன் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துனாலே சரியாக இருக்கும். தேனை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நீங்கள் கலந்து விட்டாலே போதும். மிட்டாய் வந்து நல்லா பதமாக சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், தேன் சேர்த்ததுமே நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இது நுரைச்சி நல்ல ஒரு மிட்டாய் பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நம்மளுக்கு ரொம்ப கெட்டியான பதம் தேவையில்லை, இந்த பதமே சரியாக இருக்கும். தேன் வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லாவே கலந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு மிட்டாய் பதத்துக்கு பார்த்தாலே உங்களுக்கு கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னொரு அஞ்சு செகண்ட் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்மளுக்கு சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரி இருக்கும்போது கூட இந்த மிட்டாய் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் இதமாக இருக்கும். பாருங்கள், நான் கரண்டியால் எடுத்து காட்டுறேன். பதம் சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிட்டாய் எடுத்து நம்ம ஏற்கனவே நெய் தடவி இருக்கிற தட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் நம்ம விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ் வந்து நம்ம விட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஷேப்பில் வந்து ஸ்பூனால் எடுத்து விடுறேன். பாருங்கள், இது போல் நான் எல்லாத்தையுமே விட்டுறேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். நீங்கள் வெயில் இருந்தால் வெயிலில் கூட வைக்கலாம், இல்லை ஃபேன் கடை வச்சிங்கனாலும் ஒரு அரை மணி நேரம் தான். பாருங்கள், அரை மணி நேரம் கழிச்சிட்டு ஜஸ்ட் இப்படி கையால் எடுத்திங்கனாலே உங்களுக்கு மிட்டாய் வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள் பாருங்கள் எடுத்திங்கனாலே சூப்பராக அழகாக மிட்டாய் வந்துடும். இப்போ நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி மிட்டாய் வந்து எப்படி தயார் பண்ணலான்னா, கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி பேப்பர் இருந்துச்சுன்னா நம்ம மிட்டாய் எடுத்து பேப்பரில் வச்சுட்டு இது போல் நம்ம சுருட்டி எடுத்தோம்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரியே மிட்டாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான இஞ்சி மிட்டாய் வந்து ஈஸியாக சூப்பராக வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான இஞ்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு.